நம்ம நாட்டுக்கு நமக்கு செய்யக்கூடாது.
ஆ சரி.
வண்டி
ஏய், ஒட்டி போகாத, புதஞ்சிட போறானே.
பைக் யாரும் வரக்கூடாது. ஓரம் வந்து முன்னுக்கு பைக் வந்தா கமிட்டியால பொறுப்பு கிடையாது. சொல்லியாச்சு, நாலு பைக்கு தான் கமிட்டியால பொறுப்பு. இப்ப எந்த பைக்கும் கிடையாது. போலீஸ்காரர் அவங்க பார்த்துக்குவாங்க.
சுற்றுவட்டார மக்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த விழாவினை சிறப்பித் தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவினை துவக்கி உயர்திரு எம் சி மாட்டு வண்டி கொஞ்சம் முன்னால் வாங்க.
நீ எடுக்க நீ எடுக்கிறத நம்ம எடுக்கலாம். வண்டி இங்கிட்ட அங்கிட்ட உட்காந்து எடுத்து விட்றா. போஞ்சரா போஞ்சரா ராஜா. ஆ
பார்த்து கவனமா போங்கண்ணே. அதுக்குள்ளே அவ்வளவு வந்தா பாருங்க.
கவர்மெண்ட் தானே கேட்டாங்க. ஆமாங்கம்ல. அதானே கேட்டேன்.
பைக் போடு, பைக் போடு, பைக் போடு, பைக் ஓட்டி போகட்டும்.
போட்டு போட்டு
செல்ல போங்க, பைக் ஓட்டி கேட்டு ஓட்டிக்காங்க. அந்த பைக் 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 உள்ள போயா, பைக் உள்ள போயா. போடுறேன் பைக் போடு போடுறேன். இதெல்லாம் வந்து கொண்டே இருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூணு வண்டிகள். முதலாவதாக சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம்.
லாங்காவே வச்சுக்கோ, நான் முடிக்கணும்னா
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி போசர். கொஞ்சம் slow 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 driver slow driver இன்னும் ஸ்லோ வருது. ஸ்லோ பண்ண வேகத்தை வந்து அட்வான்ஸ் வந்து ஏறி போவான். முதலாவது வந்து கொண்டு ஸ்லோ போட்ட டிரைவரே டிரைவரே மாடு கொஞ்சம். முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பேசணும். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வடராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி மாணிக்கராஜா இடையத்தி மங்களா மிட்டாய் குலசேகர ஓட்டம்.
ரெண்டாவது வருது ராஜேந்திரன்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது மகதீஷ் மேட்டூர் கௌதம் பிரபாகரா சிலங்கரணை பாட்டை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது காரீஸ்வரன் சிகிலிப்பட்டி. ஆறாவது வந்து கொண்டிருப்பது சவுந்தரமட்டி நினைவாக அபினாஷ் வெச்சபெருமாள்புரம் முத்தையாதேவர் நினைவாக சிவாஜி குப்பக்குறிச்சி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூணு வண்டிகள். வெப்சைட்ல டூ வீலர் ஆஃப் லைட் off பண்ணலாமா? டூ வீலர் வெப்சைட் பின்னாடி வண்டி கொஞ்சம் பின்னாடி வச்சுக்க. ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு டிரைவரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலகுளம், எம் கண்ணன் வேலகுளமா அவினாஷ் பச்சை பெருமாள் புறா. சவுந்தரவடி நினைவாக அவினாஷ் பச்சை பெருமாள் புறா. முத்தையாத்தேவர் நினைவாக சுபாஷா குப்பக்குறிச்சி, சுபாஷா குப்பக்குறிச்சா. பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வளராசா கூடலூர் கஜேந்திரநாசாரி மாணிக்கராஜா இடையத்தி மங்கலம் மிட்டாய் குலசேகரன் நல்லூரா. சக்கமால்புரம் செல்வமா, பூசனூர் மொட்டைய சாமியா, வேட்டூர் அழகா, கூடலூர் அன்பா.
மறுகால் குறிச்சி ஊட்ட யாரோ பைப்ராமங்கலத்து கண்ணனோ. ஸ்லோ அண்ணே, கொஞ்சம் ஸ்லோ போட்டு அண்ணே, கொஞ்சம் ஸ்லோ போட்டு டிரைவரே, கொஞ்சம் ஸ்லோ போட்டு மாடு தள்ளித்தான் வருது. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலகுலா, எம் கண்ணன் வேலகுலா. அட்டாச் வந்துருடே. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வேட்டூர் அழகா கூடலூர் அன்பா, வேட்டூர் வேட்டூர் அழகா கூடலூர் அன்பா பூசனூர் மொட்டைய சாமியா. முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குலா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுதந்திரவடிவு நினைவாக அபிதாஸ் பச்சப்பெருமாள் வரும் முத்தையா தேவர் நினைவாக சுவேச்சா குப்பக்குறிச்சி. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜா இணையத்தி மங்கலம் மிட்டாய் குலசேகரநல்லூர் குலசேகரநல்லூர் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குல்லா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கோபாலில் கவர்ந்து அடுத்தடுத்து வேந்தர் இருக்கு. சுடலாமாட சுவாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு
போட்டு போட்டு போட்டும்.
போட்டு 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 இருக்கு பாத்து. கண்ணன் சுத்தி வச்சு மாரீஸ்வரன் முதலாவது வந்து கொண்டு இருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய சின்ன மாட்டு பந்தயத்தில் அஞ்சாவது மாட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரநாசாரி நினைவாக மாணிக்கராஜா இணையத்தி மங்களா விட்டாய் குலசேகர் நல்லார். ஓட்டி வருகின்ற ஜாரதி கூடலூர் அன்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேல குலமா சண்முகசாமி ஆகிய நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி மூத்த நூறா.
Slow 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 slow.
சிறப்பட்டே முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்று முதலாவது வந்து கொண்டிருப்பது
நிப்பாட்டணும்னா இங்கே நிப்பாட்டினா தான் உண்மை.
பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜா இளையத்தீமங்கலம் விட்டாய் குலசேகரநல்லூர் முதலாவதாக.
போட்டும்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குலா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
போட்டும்.
சமூகசாமி நினைவாக பிரிட்டிஷா மகாலட்சுமி போசனா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஜெகதீஷ் நான்காவது ஐந்தாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது சமுத்திரவடிவு நினைவாக அவினாஷ் பச்சை பெருமாள் முத்தியாத்தவர் நினைவாக சுரேஷ்.
போட்டும் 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 போட்டும். வா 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 வா.
போட்டு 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 அண்ணே வேகத்துல இருந்து அட்வான்ஸ் போயிருக்க, மரம் கொப்பு இருக்கு, ரைட்ல இருந்து போயிருக்க, வேகத்துல இருந்து அட்வான்ஸ் போயிருக்க.
போட்டு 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 போட்டும் போட்டு ஓட்டுறாங்க. போட்டோம் போட்டும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மகதீஷ் மேட்டூரா? மகதீஷ் மேட்டூர் கௌதம் பிரபாகரன் சிலோன் காலடி, சிலோன் காலடி ஓட்டி வருகின்ற சாரதி நாலாயிரத்தி பாரு பேர மருந்து.
ஆ ஆமா, அதான் சொன்னேன். அந்த இதில் நிப்பாட்டிருக்கப்போம், அந்த அதில் போய் நிப்பாட்டலாம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாட்டடி பந்தயத்தில் முதல் பரிசு மொத்தம் ஐம்பதாயிரத்தி தட்டி செல்வது.
அவங்க நிற்காங்களே அதில். ஏய்
மகதீஷ் கௌதம் பிரபாகரன்
வருது வருது, வண்டி வருது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக மனோராஜா கூடலூர் மகேந்திரன் அடிக்கு முன்னாக மாணிக்கராஜா இருபத்தி மங்கலம் விசாரித்து நேரு இணைந்து முதலாவதாக
இந்த குண்ட மாடு நாங்கள் வாங்கிட்டு வந்து வயல் மாட்டை வாங்கிட்டு போய் இந்த குண்ட மாடு
கூடலூர் வருகின்ற ஜாரதி கட்டமால் பிறம் சேர்ந்தா
சொல்லிரு யாருக்கு நடங்கலானே. சென்றாவே என்ன சென்றாவே சென்று போடும்.
இருபத்தி மூணு வண்டிகள் இருபத்தி மூணு வண்டிகளை சேர்த்தே வருது. அடிக்கிற வேகத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக மன்னராஜா கூடலூர் மகேந்திரன்.
ஆமா போய் போனா நாங்கள் அங்கே போங்க.
ஏய் இழுத்து புடி. நீ பாட்டு.
பத்து கோடி வரப்போகுது.
எங்க இருக்கு?
பார்த்துக்கோங்க, பத்து கோடி வரப்போகுது.
இல்லையா? என்ன போட்டோண்ணா? என்ன இந்த ஆள் நிற்காதான் பச்சை கொடியாண்ணா? ஏன் நிற்க பாரு. ம் ஒரு வேலை வருது வரல. இந்த விட்டாங்க. நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. அப்படியே திருப்பு, வண்டி திருப்பு, வண்டி திருப்பு, சைடில் விட்டு. கையை காட்டு, கையை காட்டு. போட்டும், நீ போட்டும், வேணா நீ போ. போட்டும் போட்டும் போட்டு. என்ன செய்யற? போ, ஆப்போசிட்ல மாட்டுக்கோ. இல்ல இல்ல. ம்
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, போட்டு போட்டு போட்டோம், ஒன்றல்ல இரண்டல்ல, இருபத்தி மூன்று வண்டிகளில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் பசுபலா நினைவாக வனராஜா கூடலூர், வனராஜா கூடலூர், கஜேந்திர வாசரி நினைவாக மாணிக்க ராஜா இடைச்சி மங்கலம் பின்னாய் குலசேகரநல்லூர் முதலாவதாக.
ஏய் வாங்கண்ணா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் Nachiyar S P hotel Kayathar P K P Kayathar. நான்காவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்ன மாவட்டத்தை பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி செல்வதற்கு தேனி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
முதலாவதாக தேனி மாவட்டம். ஆ அப்படியே போ, இதுலேயே போ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து
ரெண்டு மூன்றாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். எஸ்பி ஹோட்டலா கண்ணன் வேளங்குளமா?
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
ஆ கடுமையான ஓட்டம், கடுமையான ஓட்டம்.
வண்டியில ஏறிங்க, வண்டியில ஏறிங்க. சொல்லிக்கிட்டு இருக்கு, ஒன்னையும் சொல்லத்தான் செய்யறேன். சரியா? போட்டு போட்டு முதலாவது வந்து கொண்டு போட்டுடு, அப்படியே போட்டோம், போட்டு போட்டுடு. முதலாவது வந்து கொண்டு இருப்பதா பி எஸ் முருகன் சமுதாய நினைவாக வந்தராஜா கூடலூர், வந்தராஜா கூடலூர் கஜேந்திரநாசாரி நினைவாக மாணிக்கராஜா மாணிக்கராஜா இணைத்து மங்கள மிட்டாய் குல சேகரநல்லூர் மிட்டாய் குல சேகரநல்லூர் வருகின்ற ஜாரதி கூடலூர் அன்பு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம்.
ஆ அந்த ஓரத்துக்கு போ, அந்த ஓரத்துக்கு போ, அந்த ஓரத்துக்கு, அந்த ஓரத்துக்கு போ. ஆ இது அது போட்டோம், அது போட்டோம். அப்படியே இவங்க ரெண்டு பேர்த்து விடு. ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
சிலா போட்டு இப்ப சிலா போட்டு இப்ப சிலா போட்டு ஸ்டார்டிங் தான் வேகத்தை வந்தா மட்டும் தான் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம் போட்டி வருகின்ற ஜாரதி. ரெண்டு பின்னாடி வண்டியில இருக்கிறோம், ரெண்டு பின்னாடி வண்டியில இருக்க ஓட்டாளி ரெண்டு பேரும் சத்தம் போட்டு வண்டியில ஏத்திக்கோங்க.
ம் கலை பின்னோட்டியே காணோம்.
ஸ்ரீ லோகமாமரி பெருமாள் துணை நாச்சியார் எஸ் கயத்தார் பிஜேபி கயத்தார் இணைந்து மூன்றாவதாக
நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் தள்ளி போ. ஆ அப்படியே அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. நான்காவது இடத்திற்கு ஆறு ஜோடி காளைகள் கடுமையான போராட்டம். மொதல் மூன்று ஜோடி தனியா. ம் ம் பிரேக் விட்டு நிற்கிறாரு. போட்டும் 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 போட்டும். நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். மொதல் மூன்று ஜோடி தனியா. போட்டும் நை போட்டும். ம் slow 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 போ. முதல் மாடு தனியா தேனி மாவட்டம், இரண்டாவதாக எஸ்பி ஹோட்டல், மூன்றாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போனேன் முன்னாடி போயிரு. போட்டு மொத மாட்டு போட்டு. முத மாடு தனியா தேனி மாவட்டம் குலசேகரநல்லூர் மிட்டாய் குலசேகரநல்லூர் இணைந்து முன்னாடி போனேன். ஃப்ரெண்டில் காட்டி தந்துடுவாங்க. முதல் கொடி எடுத்து முத மாடு தனியா தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட. போட்டு கொஞ்சம் தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு.
வனரோஜா கூடலூர் தேனி மாவட்டம் முதலாவதாக. நல்ல ஒதுக்கு. இரண்டாவதாக எஸ்பி ஹோட்டல் கயத்தார். மூன்றாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் மூன்றாவதாக. மொதல் மாடு தனியாக, ரெண்டாவது மாடு தனியாக, மூணாவது மாடு தனியாக. போட்டோம். ம் போட்டோம். போயிடுச்சா முதல் மாடு? சைடில் வேணும், சைடில் போய் அப்படியே விட்டுருங்க. ரெண்டாவது மாடு மூணாவது மாடு விட்டுரும். ஆ சைடில் சும்மா வேணும். ரெண்டு மூணே விட்டுரு. ம் இரண்டாவதாக எஸ்பி ஹோட்டல் கயத்தார் வந்துட்டாங்க. மூன்றாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். போட்டும் போட்டும் போட்டும். ம் போட்டும் போட்டும். நான்காவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளந்தோலா நான்காவதாக. போட்டும், தள்ளி போட்டும், தள்ளி போட்டும். ஆறு அடிச்சே போனா தள்ளி போனா. போட்டுண்ணா போட்டுண்ணா போட்டுண்ணா. போட்டு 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 போட்டு. சைடில் விட்டு வா அப்படி ரைட்.
ஒண்ணு ஒண்ணு
எப்பா எல்லாம் மாடு எல்லாம் போனது திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அவன் பின்னால் வந்தான். அவன் இன்புட்டு பிடிச்சி வச்சுட்டாங்க. அது வந்து தேனி மாடு தான்.